அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி, சப்தமி திதி இரண்டு திதிகளும் ஒன்றாக இருக்கு. அதாவது மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் சப்தமி, பின்பு அஷ்டமி. இந்த இரண்டு திதிகளுமே வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதியாக கருதப்படுது. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதன் பின் காலை சுக்கிரகோரை நேரமான ஆறு டு ஏழு, மதிய சுக்கிரகோரை நேரமான ஒன்று டு ரெண்டு, ராகு கால நேரமான பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, மாலை ஐந்து ஐம்பதில் இருந்து ஆறு நாற்பதுக்குள்ள, அதன் பின் இரவு எட்டு டு ஒன்பதுக்குள்ள, அதன் பின் இரவு பத்து மணி பன்னெண்டு நிமிடத்துல இருந்து ஒரு மணி பதினோரு நிமிடம் வரைக்கும். இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறை சுத்தம் பண்ணி வாராகி தேவியை நறுமணம் மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. மஞ்சள் நிறத்தால் ஆன மலர்கள் உங்களுக்கு கிடைத்தால் அந்த மலர்களை தவறாமல் வாராகி தேவி பாதத்தில் வைங்க. அதை போல தாமரை மலர் கிடைத்தாலும் வாராகி தேவிக்கு சூடுங்க. ஓர் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றிக்கோங்க. தீபத்தை வந்து வெறும் தட்டிலையோ அல்லது வெறும் தரையிலையோ வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் மஞ்சள் அரிசி பரப்பி அதன் மீது நீங்கள் வந்து விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் பொருத்திக்கோங்க. பிரசாதமாக கண்டிப்பாக தயிர் வைக்கணும். அதை போல பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து ஏலக்காய் கலந்து இடிச்சு அப்படியே இடிச்சு வைங்க. பிடி மாவு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பிடி கொழுக்கட்டைக்கு மாவு பிசைவோம்ல, அதில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி அப்படியே எடுக்கணும். அப்படியே எடுத்து அதை பிடிச்சு வைக்கணும். மற்றபடி நீங்கள் எப்போதும் போல் மாதுளம்பழம், வேர்க்கடலை, பலாப்பழம், பனை வெல்லம், பழங்கள், சர்க்கரை பொங்கல், சுண்டல், இதை மாதிரி நீங்கள் வீட்டில் வேறு ஏதாவது பிரசாதம்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் தாராளமாக வைக்கலாம். வாராகி தேவி முன்னாடி பிரசாதம் வைத்து உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். வஜ்ரகோஷம் தவறாமல் சொல்லுங்கள். உங்களால் எத்தனை முறை வஜ்ரகோஷம் சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து வஜ்ரகோஷம் சொல்லணும். இப்போ சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுத்து பூஜை அறையில வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் மூணு பேர் இருக்கீங்க அப்படின்னா மூன்று மிளகுகள் எடுத்துக்கோங்க. அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு மிளகுகள் எடுத்துக்கோங்க. மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு ஒரு ஒரு மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்து ஒரு கருப்பு நிற துணியை சதுரமாக கட் பண்ணி அதில் அந்த மிளகு வச்சு ஒரு சொம்பு தண்ணீர் வச்சு கொண்டு போய் பூஜையில் வைக்கணும். தண்ணியை வச்சுட்டு பக்கத்தில் ஒரு தட்டில் வெத்தலையை வைங்க. வெத்தலை மேலே கருப்பு துணியை வச்சு மிளகு வச்சிருங்க. அந்த மிளகையும் தண்ணீரையும் வாராகி தேவி முன்னாடி வச்சுட்டு உங்களோட கோரிக்கை என்னவோ அது நிறைவேறணும் அப்படின்னு வாராகி தேவி மனதார வேண்டுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மிளகு எடுத்து நீங்க வந்து அதை சாப்பிட்டுக்கணும். உங்களால கடிச்சு சாப்பிட பிரியம்னா கடிச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்க வந்து மாத்திரை போடுற மாதிரி முழுங்குறதா இருந்தா முழுங்கிக்கோங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பகைவன் வீட்டில் கூட மிளகு இருந்தா, பத்து மிளகு இருந்தா தாராளமா சாப்பிடலாம். எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் அழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இந்த மிளகு. பூஜை அறையில நம்ம தூப தெய்வம்லாம் காட்டி மந்திரம் சொல்லி வாராகி தேவி முன்னாடி சமர்ப்பணம் செய்து நம்ம கோரிக்கைகள் வழிபாடுகள்லாம் செய்து முடித்த பிறகு அந்த மிளகை எடுத்து நாம உண்ணும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் நிச்சயமாக நீங்கும். அதே போல எதிரி தொல்லை இருக்கு, தொழில முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்களாம் தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் கண் திருஷ்டியால ஏற்படக்கூடியதுதான். இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. நான் சொன்ன இந்த எளிமையான வழிபாட்டு முறையை தவறாம வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.